இப்போ சாப்பாடு வருது உள்ள. ஆளு கொஞ்சமாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அது வாட்டில் நிறையா வந்து ஈசப்புத்துக்குலேருந்து வர மாதிரி வந்துட்டு இருக்காங்களே. அன்புறவுகளே, இன்னைக்கு சவுதி அரேபியாவில் ஃபஸ்ட் டைம் ஒரு அரபி கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். நம்ம அரபி கல்யாணத்தை எப்படி பண்ணுறாங்க, முறையாக என்ன செய்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி கல்யாணத்தினுடைய முன்னோட்டம் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ அதனுடைய கண்டினியூட்டி தான். கல்யாணம் வந்து நம்ம சவுதி கிடையாது, ஒரு நம்ம நண்பர் தான் மதுரை மாப்பிள்ளை, இவருடைய மேனேஜருக்கு தான் கல்யாணம். சொல்லுங்க ஆசிக்கு, நீங்களே சொல்லுங்க அதை.
என்னோடய மேனேஜர் தான் கல்யாணம். என் மேனேஜர் பேர் வந்து துருக்கி, சவுதி, அவர் ஒரிஜினல் சவுதி.
ஆ சரி. ஆ பாக்கியெல்லாம் டூப்ளிகேட் சவுதியா?
ஆமாம், அவருக்கு தான் கல்யாணம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ சரி. இப்போ ஆ பின்னாடி வந்து வா பின்னாடி வந்து வாகனம் ரெடியாக இருக்குது, பொண்ணு மாப்பிள்ளை போகிற வாகனம் ரெடியாக இருக்குது.
ஆமாம், அப்படியே வாகனத்தில் ஏற்றிட்டு காலைல கிளம்ப வேண்டியதுதான்.
ஆ யார் கூட்டி யார் கூட்டிகிட்டு போவா?
அவங்க யாராவது அவங்க டிரைவர் யாராவது இருப்பாங்க, கூட்டிகிட்டு போவாங்க.
சரி, சந்தோஷம். இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ப்ராசஸ் எப்படி செய்கிறாங்க, நம்ம ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பண்ணோமா?
சூப்பராக இருக்கும் உள்ளுக்குள்ளே, சூப்பராக இருக்கும் உள்ளுக்குள்ளே.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி நல்லா ஃபங்க்ஷன் நல்லபடியாக வேறு மாதிரி கொண்டு போவாங்க. சவுதியில் மொதல் மொதல் நானே அட்டன் பண்ணுறேன் இப்போ தான்.
சரி, வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. இப்போ நம்ம அப்படியே உள்ளே போகிறோம். இதான் கல்யாண மண்டபம். மண்டபத்துக்குள்ளே போகிறோம். மாஷா அல்லா. ஒரு இதான் இஸ்லாமிய பண்பாடு. ஒருத்தவங்க ஒருத்தவங்க சலாம் சொல்லிடுவாங்க, அலைக்கும் சலாம். இதான் மண்டபத்துக்குள்ளே நம்ம போய்கிட்டு இருக்கோம் இப்போ. ஐயோ, அப்படி உள்ளே போனோம்னா மாப்பிள்ளை அவங்க சொந்தக்காரவங்க எல்லாம் சேர்ந்து ஃபஸ்ட்டு சலாம் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வர்றவங்களை வந்து welcome பண்ணுவாங்க.
இதே மண்டபம். மண்டபத்தில் அப்படி உள்ளே போனோம்னா அப்படியே ஒரு இடத்துல ஒரு ஆயிரம் பேர் மக்கள் உட்காரலாம். ஆயிரம் பேர் இல்லை, ஒரு அறநூறு எழுநூறு பேர் உட்காரலாம். அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு காவா கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்து வந்து welcome drink வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுத்துருக்காங்க. ஆமாம், இது எப்படின்னா அவங்கவுங்க ஒரு ஊர், அவங்க அவங்களுடைய பரம்பரைன்னு சொல்லுவோம்ல, அவங்கவுங்க பரம்பரை தனித்தனியாக உட்கார வச்சுருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரியே செட்டப் பண்ணியிருக்காங்க. பட் மாஷாலா மண்டபம் வந்து நல்ல இப்போ ஒரு பெரிய ஒரு மண்டபம் அல்ஹம்துலில்லாஹ். அதான் நிக்கா மேடை, அதான் நிக்கா மேடை. இது வந்து நம்ம கல்யாண மாப்பிள்ளையோட தம்பி
கல்யாண மாப்பிள்ள தம்பி. Yes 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 sir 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 أشوف أشوف بالله بالله دقيقة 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 بشوف بشوف أشوف دقيقة.
கூப்பிட்டு போகிறாரு. அவர் எடுக்கணுமா? ஆ, இது வந்து மாப்பிள்ளையோட தம்பி. இவர் வந்து மிஸ்டர் ஃபைசல் ஹசன்
ஹசன் சல்மான்.
சல்மான். ஒருத்தன் கத்தரா போட்டது போதும், இவனை அலங்கரிக்க அம்புட்டு பேர் அலங்கரிக்கிறாங்க. இதுதான் சாப்பாட்டு அறை. சாப்பாட்டுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பாடு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே எல்லாமே பழங்கள், ஸ்வீட்டு அப்படின்னு நிறையா நிறச்சி வச்சுருவாங்க. அதுக்காக மக்கள்லாம் ஆயத்தம் ஆகிட்டு இருக்கீங்க. தலைவர் வந்து சமோசா வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. தலைவர் வந்து சமோசா வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆசிக்கு வந்து சமோசா சாப்பிட்றாரு. பொதுவாகவே அரபிகளுடைய கல்யாணத்தில் சாப்பாட்டுக்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம சாப்பாடு இன்னும் வைக்கலை. சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எடுத்தோம். சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒன்று ஒன்றா பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. வச்சதுக்கப்புறம் காட்டுறேன் எவ்வளோ ஜாமான் இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. தண்ணி, செவனப்பு, மிராண்டா, பெப்சி, இப்படி பல ஐட்டங்கள் இறங்கிட்டு இருக்கு. இப்போ சாப்பாடு வருது உள்ள. சாப்பாடு எவ்வளோ இருக்கோ அதை விட அதிகமாக கறி இருக்குது. இப்போ வந்து சாப்பிட்றவங்கள வர சொல்லிட்டாங்க. சாப்பிட்றவங்கெல்லாம் வந்துட்டாங்க. பெரிய படை திரண்டு மக்கள் வருது சாப்பாட்டுக்கு. ஆளு கொஞ்சமாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அது வாட்டில் நிறையா வந்து ஈசப்புத்தூர்லேருந்து வர மாதிரி வந்துட்டு இருக்காங்களே.
கண்ணை நோண்டி உள்ளார். கண்ணு உள்ளே வரமாட்டேங்குது. கண்ணு நோ நோண்டு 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 நோண்டி உள்ளார்.
ஆஹா, இந்த இரு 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 சுடுது ரொம்ப.
நான் புடிச்சுக்கிட்டேன்.
மூளையை எடுக்க உள்ளார், வரமாட்டேங்கிறது. அந்த அளவாக கஷ்டமாக இருக்கிறது.
நாக்கு இதான் நாக்கு.
இது நாக்கு ஸ்கிராட்ச் பா.
இந்த நாக்கு தான் எல்லாத்தையும் நம்மள வந்து திட்டுது.
ஆமா, என்னடா இப்படி போட்டு என்னைய போட்டு கொனையறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுது.
கண்ணு
கண்ணை நோண்டி எடுத்துட்டாங்க பாருங்க. கண்ணை நோண்டி எடுத்துட்டாங்க பாருங்க. இங்க பாருங்க கண்ணை.
கண்ணு சாப்பிட்டியாடா? கண்ணு சாப்பிட்டியா?
நீங்க
மண்டை கறி மூளை ஒன்லிடா நாக்கு.
ரெடி பண்ணணும்.
ரொம்ப சுடுதுங்க கண்ணு. அடுத்த கண்ணு இல்லையா?
ரெண்டாவது கண்ணையும் எடுத்துட்டாப்புல.
இப்போதான் மண்டை மூளை வரும்.
மூளை மூளை.
ஏறத்தாழ ஒரு பிளேட்டில் ஒரு கிலோ கறி இருக்கும். ஒரு கிலோ கறிக்கு மேலே தான் இருக்கும். மூணு பேர் நாலு பேர் அப்புறமேல சாப்பிட்டோம். பட் எல்லா மக்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் மசாலா சாப்பாடு ஒருத்து. இதுதான் கல்யாண சாப்பாடுங்கிறது. இப்போ வந்து வரவேற்பு முடிஞ்சு, சாப்பாடு முடிஞ்சு, சாப்பாடு முடிஞ்ச கையோட இசை கச்சேரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இசை கச்சேரினா நாகூரணியோ இசை கச்சேரி கிடையாது, அது மாதிரி இங்கே உள்ள இசை கச்சேரி. அவங்க என்னென்ன வாத்தியம் வச்சுருக்காங்கன்னா, இவங்க வந்து மியூசிக் வந்து ரொம்ப விருப்பமானவங்க அரபிகள். என்னென்ன பண்ணுறான்னு உங்களுக்கு ஒன்றா காட்டுறேன்.
டான்ஸ் ஆடுறப்ப எடுக்காம இப்போ வந்து குத்துப்பாட்டு போனா ஒரு குத்துப்பாட்டு ஒன்று போட்டாங்க. அப்ப சும்மா வைப்பு செம்மையா இருந்துச்சு.
அன்பர்களே, வந்தோம், திருமணத்துக்கு வந்தோம், வரவேற்பு பார்த்தோம், சாப்பாடை பார்த்தோம், இசை கச்சேரியை பார்த்தோம். மாஷா அல்லாஹ், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
நாகூர் அனிபா.
இசை கச்சேரி நாகூர் அனிபா நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க.
இது வந்து சவுதி அனிபான்னு சொல்லுங்க.
பட்டு ஓ ஓவரால் பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், வந்ததுக்கு நல்லா இருந்துச்சு.
நாகூர் அனிபால சவுதி அரேபியா.
இவன் கத்தரை தான் போட தெரியாமல் போட தெரியும் அங்கே ஒருத்தன்
என்ன பண்றது?
வர்றவன் பூரா மண்டே செஞ்சு ஓடிக்கிறாங்க.
ஆமா, வீடியோ பாருங்க, ஃபுல்லா மண்டே மண்டே தொட்டு பார்த்துருப்பாங்க. ஏன் மண்டை?
பட் அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், பட் ஓவரால் சூப்பர். நம்மளுடைய இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இங்க எல்லாமே இங்க தான் கை வைக்கிறாங்க.
மாஷா அல்லாஹ், மணி ஆனால் ரெண்டு மணி, நாளைக்கு டியூட்டி இருந்தாலும் நம்ம மக்களுக்கு வந்து இந்த ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம்.
இங்க கை வச்சு தான் இழுத்துக்கிறாங்க. அதுதான் கலந்துக்கிறது. இழுங்க நல்லா.
அல்லா பாய், மசலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.